Bigg Boss வீட்ல அனிதாக்கும் சுரேஷ்க்கும் தொடர்ந்து பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. அந்த பிரச்சனையில அனிதா வந்து ப்ரோமோல வர்றதுக்காக சுரேஷ் என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காருன்ற மாதிரியும் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க அம்மாவை பத்தி அவங்க பேசினது, அப்புறம் அழுதுட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இது எப்படி வெளியே போற்றியா இருக்குன்னா அவங்க சிம்பத்தி கிரியேட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ற மாதிரி இன்ஸ்டால ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு அனிதாவோட ஹஸ்பண்டான பிரபா. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஷோவை பார்த்து பல பேர் பல கமெண்ட்ஸை பாஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படியும் உள்ள வரவங்களை பத்தி பேசுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும். சிம்பத்தி கிரியேட் பண்றதுக்காக அனிதா எதுவும் சொல்லல. அவங்க அம்மாவை பத்தி பேசின எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைதான். நாங்க லவ் பண்ண காலத்துல இருந்தே அவங்க அம்மாவை பத்தி அவ என்கிட்ட ஃபீல் பண்ணி நிறையவே பேசியிருக்கா. எல்கேஜில இருந்து இவ ஸ்டேஜ்ல எந்த அவார்டு வாங்கினாலும் அவங்க அம்மா வந்ததே கிடையாது. இப்ப வரைக்கும் எந்த ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னாலும் அவங்க தள்ளி நிப்பாங்க, இல்ல அந்த ஃபங்க்ஷன்லயே கலந்துக்க மாட்டாங்க. ஒரு பொண்ணை புடிச்சு லவ் பண்ண பல காரணங்கள் இருக்கலாம். ஆனா எனக்கு அனிதாவை புடிச்சு நான் லவ் பண்ண காரணமே அவ ஃபேமிலிய கேர் பண்ணிக்கிறத பார்த்து மட்டும்தான். உண்மையா அனிதா சம்பாரிச்ச ஒரு ஒரு ரூபா வச்சுதான் அவங்க ஃபேமிலியில இருக்க எல்லா பொருளும் வாங்கியிருக்காங்க. எப்படி அவங்க ஃபேமிலியில எதுவுமே இல்லாம இருந்தாங்களோ இன்னைக்கு எல்லாமே இருக்கு. அதுக்கு காரணம் அனிதா மட்டும்தான், அவளோட கஷ்டம் மட்டும்தான். ஆனா அவ ரொம்பவே ஷார்ட் டெம்பர் கேர்ள். அவளை பார்த்து யாருன்னா சின்னதா இன்சல்ட் பண்ணிட்டாங்கன்னா அதை தாங்கிக்க கூட மாட்டா. ஃபேஸ்க்கு நேரா கேட்டுருவா. அப்படி ஹர்ட் பண்ணவங்க கிட்ட ஈஸி கோயிங்கா திரும்பவும் பழக மாட்டா. அவங்க கிட்ட இருந்து ஒரு டிஸ்டன்ஸோடய தான் இருப்பா. அவகிட்ட கரெக்டா நடந்துகிட்டா அவங்க சின்னவங்களா இருந்தா கூட மரியாதை கொடுத்து பழகுவா. ஆனா அவகிட்ட யாரோ சண்டை போடுற மாதிரி பேசிட்டாங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் அவங்க கிட்ட பழகுறத பத்தி அவ யோசிக்க கூட மாட்டா. அதனால இவ பண்ணதெல்லாம் கரெக்ட் அப்படின்னு நான் சொல்ல வரல. அவளுக்கு தப்புன்னு பட்டுச்சுன்னா அவ மாத்திக்கிற பொண்ணுதான். ஆனா சரின்னு நினைச்சிட்டான்னா யார் என்ன சொன்னாலும் மாத்திக்கவே மாட்டா. இப்ப வரைக்கும் பிக் பாஸ் வீட்டுல அவ அவளாதான் இருக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அனிதா பிக் பாஸ் வீட்டுல கூட எமோஷனல் சைட்ஸ் ஷேர் பண்ணிக்க சொல்லி சொல்லும் போது, சின்ன வயசுல தான் நான் நிறையவே கஷ்டப்பட்டிருக்கேன். என் வாழ்க்கையில மூணு பாகமா பிரிக்கலாம். ஒரு பாகம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ரெண்டாவது பாகத்துல எங்க அப்பாவுக்கும் உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. எழுத்தாளரா இருந்து அவரால் பெருசா சாதிக்க முடியல. அப்பா தம்பி ரெண்டு பேரும் ஊருக்கு போயிட்டாங்க. அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. நானும் என்னால முடிஞ்ச அளவுக்கு காலேஜ் ஸ்கூல்லாம் படிச்சு அப்புறம் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு பொண்ணுக்கு டியூஷன் எடுத்துட்டு இருந்தேன். அதுக்காக ஒரு மணி நேரம் நடந்து போய் அவளுக்கு டியூஷன் எடுப்பேன். அப்புறம் அந்த ஆயிரம் அஞ்சாயிரமா மாறுச்சு. இதனால தனியா ஒரு வீடு எடுத்து நான், எங்க அம்மா, எங்க அப்பா, தம்பி எல்லாம் ஒன்னா இருக்க ஆரம்பிச்சோம். இப்படிதான் என் வாழ்க்கை பல அடிகளை தாண்டி இன்னைக்கு நான் இந்த இடத்துல வந்து நின்னுட்டு இருக்கேன். இன்னைக்கும் நான் ஒரு மிடில் கிளாஸா தான் இருக்கேன். ஃபியூச்சர்ல இந்த நிலைமை எல்லாம் மாறுன்றதுக்காக தான் இந்த பிக் பாஸ்க்கு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருந்தாங்க. அனிதாவை வந்து இத்தனை நாளா நீங்க பிக் பாஸ் வீட்டுல பாத்துட்டு இருக்கீங்க. ஈவன் ஒரு சிலர் அவங்க கிட்ட நேர்லயும் பழகி இருப்பீங்க. அதை வச்சு அவங்களோட கேரக்டர் எப்படி இருக்கு, இல்ல சுரேஷ் பக்கம் நியாயம் இருக்கா, இல்ல அவங்க பக்கம் நியாயம் இருக்கா, கீழே கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்க.